Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய மனசுலையும் ஆசை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். என்ன தெரியுமா? என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் சக்சஸ் அடைய போறேன், என்னைக்கு நான் பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கடுமையா வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா என்னதான் கடுமையா உழைச்சாலும் இந்த சக்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துல இருக்கு, எட்டாத கனியாவே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில பண்ற மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக். இந்த மிஸ்டேக் தான் நம்மளை வந்து சக்சஸ் அடையாம வச்சிருக்கு. நம்மளை வந்து ஒரு தகுதி இல்லாத ஒரு மனிதனாவே வந்து அடுத்தவங்க முன்னாடி காட்டிக்கிட்டே இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாத்தையும் சரிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, நம்ம எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்தவங்களை வந்து தேடிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டோம். அதாவது ஒரு பெண் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண் பின்னாடி போறது, அவங்களுக்காக மணிக்கணக்காக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஒரு ஆண் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக வந்து அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி நாம எப்பவுமே நம்மளுடைய வேல்யூவை கம்மி பண்ணிக்கிட்டு அவங்க தான் ரொம்ப ஹை வேல்யூவான ஒரு பர்சன், அவங்க இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சந்தோஷத்தை தொலைச்சிட்டு அவங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பின்னாடி அலைஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ உங்களை நீங்கள் டவுன் பண்ணிட்டு அவங்க பின்னாடி போக ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே வந்து நீங்கள் லோ வேல்யூ பர்சன். உங்களை தேடி அவங்க வரமாட்டாங்க, உங்களை வந்து அலைய தான் விடுவாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காலங்கள் அப்படிங்கிறது ஓடி போயிருக்கும். இந்த நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் பின்னாடி போயிட்டு எவ்வளவு டைம் நீங்க வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த நிமிஷத்தை உங்களுக்காக நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனா வந்திருக்கலாம், இல்லை உங்களுடைய தொழில வந்து முன்னேறி இருக்கலாம், நீங்க ஸ்டடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புல வந்து சக்சஸ் அடைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம உங்களுக்கான டைமை வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அடுத்தவங்களுக்காக பின்னாடி போய் போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைச்சிருப்பீங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, பட்டாம்பூச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக பட்டாம்பூச்சி தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கிடைக்காது. பட்டாம்பூச்சியை வர வைக்கணும் அப்படின்னா ஒரு ஃப்ளவர் கூட்டத்தை உருவாக்கி பாருங்க, நிறைய பட்டாம்பூச்சி அந்த இடத்துல வந்து நிற்கும். அந்த மாதிரி உங்களை நீங்க தகுதிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க யாருமே தேடி போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களை சுத்தி 100 பேர் இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய டைம் வேஸ்ட், நம்மளுடைய வாழ்க்கையோட முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகும். ஸோ இந்த ஒரு தவறுகளை எப்பவுமே பண்ணாதீங்க. உங்களை தகுதிப்படுத்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஸோ இந்த ஒரு மிஸ்டேக் பண்ணுறதுனால தான் சக்ஸஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காமலே இருக்கு. நம்பர் 2, நம்மளுடைய வாழ்க்கையில எதை தொடங்கினாலும் சரி அது முழுமையாக வந்து கொண்டு போகிறதே கிடையாது. எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்னா அதோடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அதில் நம்ம முயற்சி பண்ணாதான் அதில் சக்ஸஸாக தோல்வி அப்படிங்கிறது தெரியும். பாதியிலே நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா அதோடைய தோல்வி வெற்றி என்ன அப்படிங்கிறது தெரியாம போறதுக்கு சான்சஸ் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ட்ரை பண்ண விஷயம் கடைசி கட்டத்துக்கு போயிட்டீங்க, ஆனா ஒரே ஒரு ஸ்டெப் தான் இருக்கு, அதை தாண்டி போனீங்க அப்படின்னா சக்சஸ். ஆனா அந்த இடத்து வரைக்கும் போனதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்க ட்ராப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்காக நீங்க போன காலம் அப்படிங்கிறது 1 வருஷம் 2 வருஷம் இந்த மாதிரி எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம்.
ஆனால் அந்த ஒரே ஒரு ஸ்டெப்பால் 5 வருஷமே வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் எப்போவுமே உங்களுடைய வாழ்க்கையில் எதை தொடங்கினாலும் சரி, அது எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, அதில் சக்ஸஸாக ஃபெயிலர் அப்படிங்கிற விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. இதனால் 2 பெனிஃபிட் என்ன தெரியுமா? சக்ஸஸ் அடைஞ்சுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்க. ஒருவேளை தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடத்தை வந்து கற்றுப்பீங்க. எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு வேஸ்டான ஒரு விஷயமா வந்து இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போகும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை தொடங்கினாலும் சரி, அதுல முடிவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் முடிவு தெரியாம இருக்கிறதுனால தான் நீங்க ஃபெயிலர் ஆகுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 3, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கோல் அப்படிங்கிறத வந்து அச்சீவ் பண்ணிக்கணும். அதாவது இதை நான் அடையணும், இது எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து சவால் விட்டுக்கணும். இப்போ நீங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கீங்க, எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. எங்க தான் போவீங்க? ஒரு இடமெல்லாம் போய்கிட்டே இருப்பீங்க. ரோடு எங்க இருக்கோ அதெல்லாம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எந்த இடத்துல ரோடு இல்லாமல் ஸ்டாப் ஆகுதோ அந்த இடத்துல எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வழி தெரியாமல் நிற்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் இந்த இடத்துக்கு தான் நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் ஈஸியாகவும் போகலாம். அந்த இடத்த போய் சேர்ந்த பின்னாடி ஒரு திருப்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நமக்குன்னு ஒரு கோல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து நான் டாப்பாக வரணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப டாப்பாக வரணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணி ஓடும்போது அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும், நமக்குன்னு வந்து ஒரு அறிவு கிடைக்கும். இதில் எப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணி போகலாம், எப்படியெல்லாம் வந்து முயற்சிகள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசிக்கிறதுக்கான நேரங்கள் வந்து கிடைக்கும். அதனால எப்பவுமே ஒரு கோல் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஓட விட்டீங்க அப்படின்னா எதுவுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறத. இன்னைக்கு நோட் பேப்பர்ல வந்து எழுதி வைங்க. அந்த கோலை அச்சீவ் பண்றதுக்கு தொடர்ந்து 6 மாசம் 1 வருஷம் ஓடிக்கிட்டே இருங்க. அதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஒருவேளை கிடைக்காமே போனாலும் இதுதான் என்னுடைய டார்கெட், இந்த கோல் தான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் உங்களுடைய மைண்ட்ல வந்து இருந்துகிட்டே இருக்கும். கோல் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்றது ஒரு பொய்யான வாழ்க்கை, அது வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கிறத மைண்ட்ல கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 4, நீங்க எந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி அந்த தொழிலுக்கு ஃபர்ஸ்ட் உண்மையா இருங்க. அதாவது கடமைக்கு செய்யாதீங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க. அது எந்த தொழிலா இருந்தாலும் சரி. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்க கூட்டத்திலே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்திலே ஒரு பர்சன் இருப்பாங்க. அவங்க சாதாரணமாக ஒரு சின்ன பிஸ்னஸே பண்ணியிருந்தாலும் அதுல ரொம்ப டாப்பா இருப்பாங்க, ரொம்ப செல்வாக்கா வாழ்ந்துருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எப்பவுமே அவங்க தொழில் மேல கண்ணும் கருத்துமா இருந்திருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்துட்டு ஊர் சுத்துறது, அந்த தொழிலை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடுறது, இந்த மாதிரி அந்த பர்சன் இருந்திருக்கவே மாட்டாங்க. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல கூட யாராவது இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அந்த டைமிங் என்னவோ அந்த டைமிங்க்கு கரெக்டாக வந்து அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு ரீசனுக்காகவும் அவங்களுடைய தொழிலை விட்டுட்டு ஊர் சுத்துறதோ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறதோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிருக்கவே மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் அந்த தொழிலை பார்த்துக்கிறதுக்கோ அந்த வேலையை செய்யறதுக்கோ வேற யாரையாவது வந்து அந்த இடத்துல வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு தான் உங்க கூட வந்திருப்பாங்க. எப்பவுமே நாம் என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கோமோ, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அதுக்கு நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தான் அந்த தொழில் உங்களுக்கு உண்மையா இருக்கும். ஸோ யாரெல்லாம் உண்மையா இருக்காங்களோ அவங்க தான் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது தான் அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காம போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட், இதுதாங்க வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பவுமே மனிதர்கள் வந்து லைஃப்ல ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு வாழ்க்கையுமே இருக்கவே இருக்காது. இரவு பகல் எப்படி மாறுதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து மாற்றங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்க கஷ்டப்படலாம். நாளைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அடுத்த 2 நாள் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில சில மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மாற்றத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனசை வந்து பக்குவப்படுத்திக்கோங்க. சில பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த மாற்றத்தை வந்து அக்செப்ட் பண்றதே கிடையாது. திடீர்னு கஷ்டம் வரும்போது ரொம்ப டவுன் ஆயிடுறாங்க. அந்த நேரத்துல என்ன யோசிக்கிறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்களுடைய மூளை வந்து டோட்டலா டேமேஜ் ஆகும்போது தான் அடுத்து என்ன பண்றதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது கம்மியாகுது. என்னால் எதுவுமே பண்ண முடியாதோ, என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு தானோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே வந்து டிமோட்டிவேட் பண்ணும்போது அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நிறைய யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து முடங்கி போறாங்க. அடுத்து முயற்சிகள் பண்ணாமல் இருக்கும்போது அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கம்மியாகுது. எப்பவுமே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மாற்றங்களை வந்து ஏத்துக்கிறதுக்கு நீங்க வந்து தயாரா இருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மேலும் மேலும் மாத்திக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த 5 பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம சரியா ஃபாலோ பண்ணோம், சரியா வந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோமோ, எது நம்மளுடைய வாழ்க்கைக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. இந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்னதான் கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருந்தாலும் சரி, என்னதான் வந்து அதுக்காக வந்து இரவு பகலாக உழைச்சிக்கிட்டே இருந்தாலும் சக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. அதிகமாக வாழ்க்கையில ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.